இந்த வரதட்சணையால சூசைட் பண்ணிக்கக்கூடிய செய்திகளை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இவ்வளவு தூரம் நம்ம வளர்ந்தும் கூட இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. சமீபத்தில் கூட திருப்பூருக்கு அருகாமையில் அவினாசி பகுதியில் நல்ல ஒரு படித்த பெண் பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. செய்தியில நீங்க கேட்டிருப்பீங்க. சரி, இந்த மாதிரியான செய்தியெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இப்படியெல்லாம் தற்கொலை பண்ணிக்கொள்ளுறாங்க அப்படிங்கிறத கேட்கும்போது பொதுவாக நமக்கு என்ன தோணுன்னா, ஏமா இது ஒரு பிரச்சனைன்னு நீ போய் உயிரையே விட்டுருக்கியா? ஊர் உலகத்துல வேற யாருமே உனக்கு இல்லையா? ஏன் அப்பா வீட்டுக்கு போயிருக்கலாம்ல? உனக்கு வந்து ஒருவேளை இந்த திருமணமே ஆகாம விட்டாலும் கூட பரவாயில்லை, ஒரு இரண்டாம் திருமணம் கூட செய்யலாமே, அல்லது வந்து நீ வீட்டிலே கூட இருந்திருக்கலாமே, இப்படியெல்லாம் நீ வந்து முன்னைய நீயே மாய்த்து கொள்ளலாமா? எனக்கு அன்பானவர்களே, நாம் அப்படிதான் பேசுவோம். ஆனா உண்மை என்ன தெரியுங்களா? இப்படிப்பட்ட நபர்கள் நல்ல நாலேஜபிள் பீப்புள், ஆனாலும் இவங்க தங்கள் உயிரை மாய்த்து கொள்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? அந்த காரணத்தை தான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு சாமானியனா இந்த பிரச்சனையை நான் எப்படி பார்க்குறேங்கிறத உங்ககிட்ட தெரியப்படுத்துறேன். எதற்காக இவ்வளவு படித்த ஒரு பெண், இளமையா இருக்கக்கூடியவங்க, நிறைய பாசிட்டிவ் சைடு அவங்க பக்கம் இருக்கு. பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லை, குழந்தை இருந்தா கூட ஐயோ நான் எப்படி வளர்க்க முடியும், இந்த மாதிரி பல எண்ணங்கள் வரலாம். இப்படி நிறைய பாசிட்டிவ் சைடு இருந்து அவங்க போய் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுகிறாங்கன்னா எதனால அப்படின்னு என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கிறோமா? இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய காரணங்கள் இருக்கின்றன. அதுல நீங்களும் நானுமே ஒரு காரணமாக இருக்கிறோம் சமுதாயம் என்ற போர்வையில். எப்படி ஒருவருடைய சூசைடுக்கு பல காரணங்கள் இருக்கலாம், அவங்களுடைய அறியாமையும் ஒரு காரணமா இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதோடு கூட நான் சில விஷயங்களையும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சரி, நம்பர் ஒன் காரணம் சமுதாய அழுத்தம். அது என்ன சமுதாய அழுத்தம்? நல்லா கவனிங்களேன். இப்போ ஒரு மக்கள் கூட்டம் இந்த மாதிரி நியூஸை கேட்டோடனே அடுத்த நிமிஷம் சொல்றது, இதுக்கெல்லாம் நீ சாவையா, நீ வாழ்நாள் முழுவதும் என்ன பண்ணிருக்கலாம், வீட்டிலே வந்து அவங்க அப்பா கூட கூட இருந்துக்கலாமே, இதுக்கெல்லாம் போய் சாவையா? ஒரு உறவினர்கள் அழுகும் போது என்ன சொல்லுவாங்க, இதுக்காக நீ சாவையா, நீ என் வீட்டுல கூட வந்து இருந்திருக்கலாம், நீ எங்கேயுமே போக தேவையில்லைம்மா, நீ வேலைக்கு போக தேவையில்லை, நாங்க காலம் முழுவதா கஞ்சி ஊத்துவோமே, ஆச்சா ஓச்சான்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமா டைலாக் விடுவாங்க. ஆனா உண்மையிலே ஒரு வேளை அந்த பெண்மணி இந்த கணவன் இப்படி இருக்கிறான் மோசமானவன்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னு வைங்க, வீட்டுல வந்த உடனே சமுதாயம் யார் பக்கம் சரி யார் பக்கம் தவறு என்ன ஏது என்பதை எல்லாம் யோசிக்கவே யோசிக்காது. அடுத்த நிமிஷம் என்ன இவங்க பேசுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பெண்ணு தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறா, ஒரு பெண்ணு அடக்க ஒடுக்கமா இருக்கணுமா வேணாமா, புருஷங்காரன் எப்படி வச்சு நடத்துவான், அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமான பேச்சுக்களை இவங்க பேச ஆரம்பிப்பாங்க. எந்த வாய், இவ ஒரு வேளை செத்து போனதுக்கு அப்புறம் நீ வாழா வெட்டியாவே என் வீட்டிலேயே இருந்தா கூட பரவாயில்லைன்னு கத்தி அழுகக்கூடிய அவங்க யதார்த்தமா அது நடந்திருந்தா இவங்க என்ன செய்வாங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் கரித்து கொட்டி கொண்டே இருப்பார்கள். இதுதாங்க யதார்த்தம். ஒரு பெண் அதை யோசிக்கிறார். நம்ம வந்து இப்ப ஒரு வாழா வெட்டி என்று சொல்லுகிறோம் அல்லவா, கணவனை விட்டு விட்டு நான் போய்விட்டால் அங்க போய் உக்காந்துக்கிட்டு நான் வந்து இவங்களுடைய அவமானகரமான பேச்சுக்களை எல்லாம் என்னால எப்படி தாங்க முடியும்? இந்த சமுதாய அழுத்தம் அப்படிங்கிறது நாம என்ன சாகும்போது வேணா பேசலாமே ஒழிய, ஆனா யதார்த்தம் அப்படி அல்ல. அவங்க மனது காயப்படுகிறது. சில இடங்கள்ல பெண்கள் தவறு செய்யறாங்க, அது வேற விஷயம். நம்ம உண்மையான காரணம் என்னன்னு உண்மையிலே அநீதி இழைக்கப்பட்டால் கூட ஒரு பெண் தன்னுடைய வீட்டுக்கு வர முடியாத ஒரு சூழல் தான் இருக்கிறது இன்னைக்கு. ஸோ இதுதான் மிகப்பெரிய ஒரு சமுதாய அழுத்தம். நம்பர் டூ பாருங்க, சுயமரியாதைக்கு விடப்பட்ட ஒரு சவால். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பெண்கள் பார்த்தீங்கன்னா நல்ல எல்லாரோடையும் நல்லா சிரிச்சு கலகலன்னு பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய பெண் நண்பர்கள் இருப்பாங்க, ஆண் நண்பர்கள் இருப்பாங்க. திருமணத்துல கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருப்பாங்க. இவங்க ஒருவேளை சோசியல் மீடியாவில் நல்ல ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக கூட அவங்க இருக்கலாம். இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது மக்கள் எது வரைக்கும் இவங்களை கொண்டாடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராத வரைக்கும் இவங்களை கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, கணவனால் கைவிடப்பட்ட ஒரு நிலைமை வந்து விட்டது, கணவனை வேணான்னு சொல்லிட்டு இந்த பெண் வீட்டுக்கு வந்தாச்சுன்னா அடுத்த நிமிஷம் மக்கள் என்ன பேசுவாங்கன்னா, இவளுக்கு இது தேவைன்னு சொல்லுவாங்க. ஏன்? சோசியல் மீடியால அந்த பெண் கொஞ்சம் ஆக்டிவா இருந்ததுனால, ஒருவேளை எல்லாரோடையும் கலகலப்பா பேசுனதுனால, உண்மையிலே அவர்கள் தவறானவர்களா இல்லாம இருந்தாலும் கூட இந்த சமுதாயம் அல்லது உறவினர்கள், ஏன் வீட்டுல இருக்கிற அப்பா அம்மாவே என்ன சொல்லுவாங்க, இவளுக்கு இது தேவை, இவ என்னென்ன பேச்சு பேசுனா. நல்லா கவனிங்க, இந்த மாதிரி ஆக்டிவா இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க குடும்பத்துல ஏதோ பிரச்சனைன்னு வரும் பொழுது அடுத்த நிமிஷம் அவங்களுக்குள்ள என்ன தோணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவ்வளவுதான், நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க. ஆனா அது வரைக்கும் எதுவும் பேச மாட்டாங்க. இவங்க வெற்றி மேல வெற்றி அடைஞ்சு போக போக சந்தோஷம், ரைட் ஓகே. ஆனா ஏதோ ஒரு இடத்துல தோற்று விட்டார்கள் என்று சொன்னால், நீ வாயாடி, நீ அடங்க மாட்ட, இவங்களுடைய சுய மரியாதையை அங்க கேள்விக்குறியாக்குகிறது. இவங்கனால நிம்மதியா வாழ முடியாது. நான் சொல்ல வர்ற பாயிண்ட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு வந்துருச்சுன்னு சொன்னா அந்த பெண்ணை அவ்வளவுதான், முடிச்சு கட்டிடுவான். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துல தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுக்காக தான் தோன்றித்தனமா அடக்க ஒடுக்க இல்லாம இஷ்டத்துக்கு சுற்றி கொண்டிருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்றீங்களா? தயவு செய்து நான் சொல்ல வர்ற கருத்தை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறேன். கொஞ்சம் நன்றாக பழகக்கூடியவர்கள், நல்ல கலகலப்பா இருக்கக்கூடியவங்க, சோசியல் மீடியா ஆக்டிவா இருக்கக்கூடியவங்க, இவங்க ஏதோ ஒரு இடத்துல தோற்றால் அடுத்த நிமிஷம் நம்மளுடைய பார்வை இப்படித்தான் இருக்கிறது என்பதை சொல்ல விரும்புகிறேன். இதுவும் அவங்க தங்களுடைய நம்பிக்கையை இழந்து தற்கொலை வரைக்கும் செல்லுவதற்கு ஒரு காரணம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்து நம்பர் த்ரீ, இப்படிப்பட்டவங்க சூசைட் பண்ணிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமா வரதட்சணை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, இது நூறு பவுன் போட்டிருக்கிறாங்க, இன்னும் எனக்கு இரநூறு வேணும் முந்நூறு வேணும் அப்படின்னு கேட்டு அடித்து துன்புறுத்தியதாக, மன உளைச்சலை ஏற்படுத்தியதாகலாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனா இதை நிரூபிக்க முடியாத ஒரு சூழலில் மணப்பெண் இருக்கும் பொழுது, அந்த மனைவி இருக்கும் பொழுது அவங்க சூசைட் பண்ணுவதற்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு தெரியும் இதை என்ன பண்ணியும் நிரூபிக்க முடியாது, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அதை பண்ணலாம், இது பண்ணலாம், ஆனாலும் நம்ம கிட்ட ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இல்லை. அவங்க மனசு பார்த்தீங்கன்னா அதை பத்தியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கும். ஐயோ நான் வந்து இப்படி பணத்தை கொடுத்துட்டேன், எந்த ஆதாரமும் இல்லாம கொடுத்துட்டேன், இதை எப்படி நான் நிரூபிக்க முடியும்? போலீஸ்காரங்களே வந்து நீங்க இவ்வளவு பவுன் போட்டீங்கிறதுக்கு என்னம்மா ஆதாரம் அப்படின்னு சொன்னா நான் என்ன பண்றது? இவங்க மனது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சர்டன் டைம்ல பார்த்தீங்கன்னா இதை நிரூபிக்கவே முடியாதுன்னு அவங்க பயங்கர கோபத்தின் உச்சகட்டத்துக்கு போறாங்க. கடைசியில் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா சூசைட் நோட். அவங்களுக்கு உண்மையிலே சாகணும்னு விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட இவங்களை எப்படியாவது உள்ள தள்ளி ஆகணும்னு சொல்லிட்டு நடந்த இந்த சம்பவத்தை மட்டும் சொல்லல, பொதுவா அவங்க மனதில் எழக்கூடிய ஒன்றை சொல்றேன் நான். அவங்க இதுதான் கரெக்டான ஆதாரம். ஏன்னா ஒருத்தர் தன் உயிரையே கொடுக்கிறாருன்னா அவர் கடைசி சொன்னது என்னவா இருக்கும், உண்மையா இருக்கும் என்று போலீஸ்காரங்க நம்பணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த சூசைடு அட்டன் பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் சொல்லலை, ஒரு வழக்கறிஞரே இதை சொன்னார். எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. தங்களுடைய நிரூபிக்க முடியாத இயலாமையினால கூட தன்னுடைய பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரையும் விட்டுட்டு சாகணும்னு முடிவெடுக்கிறாங்க. அதுவும் கரெக்டா சூசைட் நோட்டோட. இதுக்கு காரணம் என்னுடைய கணவன், மனைவி எல்லாம். ஆனா நிறைய இடங்கள்ல இது மாதிரி மரித்து போனாலும் கூட நீதி கிடைக்காத ஒரு சூழல் இருக்கிறது. அது அவங்களுக்கு தெரியறது இல்லை. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியா என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிரச்சனைன்னு வரும் பொழுது அடுத்து நாம சொல்லக்கூடிய ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலே யார் பக்கம் பிரச்சனை இருக்குன்னு கரெக்டா அதை அலசி ஆராய்ந்து அந்த தவறான நபர்களை சரி செய்யற வேலையை விட்டுட்டு அனுசரித்து செல்லுமா அப்படின்னு ஒரு வார்த்தையை எப்பயுமே பெண்களுக்கு இந்த சமுதாயம் சொல்லிக்கொண்டே இருக்கும். நாம அனுசரிக்க வேண்டிய விஷயத்துல அனுசரிக்கலாங்க. அதுக்காக இந்த அனுசரித்தல் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுவதுமே நடக்கக்கூடிய ஒன்றாகி விடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. சாகிற வரைக்கும் நான் அனுசரிச்சு தான் போகணுமா, என்ன இது, ஏன் அந்த நபர் அனுசரிக்க மாட்டாரா, இது நான் மட்டும்தான் அனுசரிக்க வேண்டுமா என்கிற எண்ணமே அவங்களுக்கு ஒரு வேளை நிறைய பேருக்கு அது பழகி இருக்கு அனுசரிச்சு போய். ஆனா இவங்க இப்பத்தானே என்ட்ரு ஆகுறாங்க, சாகிற வரைக்கும் நான் எப்படி வாழ முடியும், அதுக்கு பேசாம நான் செத்தே போயிடுறேன். திடீரென்று எடுக்கக்கூடிய முடிவு அனுசரித்து செல், அனுசரித்து செல்.
சில சமயங்கள்ல விட்டு கொடுத்து செல்லுகிறது தப்பு இல்லை, அனுசரித்தலில் தப்பு இல்லை. ஆனா எதிர இருக்கக்கூடியவர் கணவனோ மனைவியோ அவங்க ஒரு நாளுமே விட்டு கொடுத்ததில்லை, ஒரு நாளும் அனுசரிக்கவில்லை அப்படின்னும் பொழுது ஆட்டோமேட்டிக்காவே எதிர இருக்கக்கூடியவங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுகிறது, சோர்வு ஏற்படுகிறது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அதை நடத்துறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க. கண்பானவர்களே, ஒன்று புரிஞ்சுக்கலாம், ஒருத்தர் திடீர்னு சூசைட் பண்ணிக்கிறது இல்லை, சிலர் அறியாமையில பண்ணி கொண்டாலும் சரி, இந்த சமுதாய அழுத்தத்தினாலும் அநேகர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. அடுத்து பாருங்களேன், இது போன்ற ஒரு நிலைமை வரும்பொழுது நீங்க என்ன செய்யணும்? நீங்க இந்த மாதிரி ஒரு சிக்கலான ஒரு நிலைமை வரும் பொழுது நீங்க என்ன செய்யணும்னு நான் சொல்றேன். நம்பர் ஒன், ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, ஒருவேளை நீ வரதட்சணை பிரச்சனையா, அதை நிரூபிக்கவே முடியாது, உங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நீங்கள் போராடுங்கள், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, தப்பு இல்லை. ஏன் அப்படி சொல்லுகிறேன் அப்படின்னா, நாளைக்கு நீங்க போராடி ஒரு வேளை நிரூபிக்க முடியாவிட்டாலும் சரி, இந்த ஒரு காரணம் உறவினர்கள், சமுதாயங்கள் இவங்களுடைய பார்வையில ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். ஏற்படுத்துதோ ஏற்படுத்தலையோ உங்க மனதுக்கு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சமாதானம் உண்டாகும். இந்த காரணத்திற்காக தான் நான் வந்து இப்ப வீட்டில் இருக்கிறேன், எனக்கு மாப்பிள்ளைய வந்து எனக்கு வேண்டாம், ஏன்னா அவன் இந்த அளவுக்கு என்கிட்ட காசு கேட்டான், அவங்க அப்பா காசு கேட்கிறாரு, அவங்க அம்மா கேட்கிறாங்க, இது எனக்கு தேவையில்லை, அதனாலதான் நான் கோர்ட்ல கூட போராடி இருக்கிறேன் அப்படின்னு நீங்க போய் யார்கிட்டையும் சொல்லணுங்கிறது இல்லை. அட்லீஸ்ட் உங்கள் மனது ஒரு சமாதானத்தை அந்த இடத்துல கொண்டு வரும். அதனால நீங்க வந்து ஐயோ இது வந்து எந்த ஆதாரமும் இல்லைன்னு நீங்களா உங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தோற்று போனாலும் பரவாயில்லை, உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், தவறை எதிர்த்து போராடலாம், தப்பே இல்லை. நம்பர் டூ, எப்பவுமே ஒரு ரூல்ஸை நீங்க வச்சுக்கோங்க மனசுல. பயங்கரமான துக்கம், கவலை, சோர்வு, அடுத்து பார்த்தீங்கன்னா அதீதப்படியான கோபம், இந்த மாதிரி சூழல்ல எந்த பெரிய முடிவும் நீங்க எடுக்கவே கூடாது, எதையுமே எடுக்கக்கூடாது. அது என்ன மாதிரியான விஷயமா இருக்கட்டும், எதிர்காலத்தை குறித்த பயமாகட்டும், எந்த முடிவு எடுக்கக்கூடாது. அதை ஒரு தம் ரூலா நீங்க வச்சுக்கோங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும். இப்ப நீங்க ஒரு படபடப்புல இருக்கிறீங்க, ஏதோ ஒரு நியூஸை கேட்டுட்டீங்க, ஏதோ ஒண்ணு மனசுல வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, உடனடியா நீங்க முடிவு எடுக்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த முடிவு எப்பயுமே சரியானதா இருக்காது. உங்க உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கானிசம் அப்படியே கொதித்து கொண்டு இருக்கும். மூளை வந்து சரியா சிந்திக்கக்கூடியதை இழந்திருக்கும். நீங்க நிதானமா சிந்திக்க முடியாது, சரியான பார்வையை அதை இழந்திருக்கும். அப்ப சமயத்துல உங்களுடைய ரத்த நாளங்கள்லாம் விரிவடைந்து, அட்ரினலின் சுரந்து, கோபம் உச்சிக்கு ஏறி பயங்கரமான ஒரு பிரச்சனை இருக்கிறது போன்ற இந்த உணர்வு ஏற்படும். அந்த சமயத்துல நீங்க முடிவெடுக்காதீங்க, பெரிய முடிவெடுக்காதீங்க. சரி, ஏன் இந்த மாதிரி இதை கேட்கும்போது என்னுடைய உடல் அந்த அளவுக்கு கொதிப்படைகிறது எல்லாம் இது? இப்போ உதாரணமா நாம் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். திடீர்னு ஒரு சிங்கம் வருதுன்னு வைங்க, அந்த சமயத்துல நீங்க உட்கார்ந்து நிதானமா யோசிக்க முடியாது. அந்த உடல் என்ன செய்யும்னா பயங்கரமா அட்ரினலினை சுரக்கும், ரத்த ஓட்டம் அதிகமாகும், உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற பலத்தை விட ரெண்டு மடங்கு பலன் வந்துவிடும், தட்டார்னு ஓடுவீங்க. சில இடங்கள்ல தவ்வி செவுரையே குதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பலம் எங்கிருந்து வரும்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி என் உடல் சில சூழ்நிலைகளை சந்திப்பதற்காகத்தான் அப்படி செயல்படுகிறது. ஆனா நாம என்ன பண்ணிடுறோம்னா, அந்த செயல்முறைகளை நான் ஒரு பெரிய முடிவெடுக்க, திருமணத்துல, படிப்புல, வேறு சில காரியங்கள்ல முடிவு எடுத்து நான் ஒரு பெரிய தவறை நான் செய்ய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கடும் கோபத்திலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் சரி, நீங்க முடிவு மட்டும் எடுக்காதீங்க. ஒரு நாலஞ்சு நாள் போகட்டும்னு விடுங்க. அது தப்பா இருக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். சரியா? அடுத்து மூணாவது, எப்பவுமே டைம், காலம் எல்லாத்தையும் மாத்துங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்கள் உறவினர்களோ அப்பா அம்மாவோ உங்களை மிக மோசமா பேசட்டும், அல்லது இவ கட்டி கொடுத்த இடத்துல இருந்து சரியா இல்லை, அதனால இங்க வீட்டுல வந்து உக்காந்தாச்சுன்னு இவங்க எவ்வளவு நாள் பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு மாசம், ரெண்டு மாசம், எல்லாத்துக்குமே ஒரு காலம் இருக்குங்க. உங்களுக்கே இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா மறந்து போயிடும். அந்த சமயத்துலதான் இதெல்லாம் பெருசா பேசப்படுவது போல இருக்கும். நியூஸ்ல நீங்க கேளுங்க, ஆசிபா அப்படிங்கிற ஒரு பிள்ளைய என்ன சொல்லுவது, மிக மோசமாய் அவங்க வந்து இது பண்ணாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல நடந்த அந்த கலவரம், ரெண்டு பெண்களை ஆடை இல்லாமல் மிக மோசமாய் நடத்தினார்கள். அந்த சமயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே ரத்தம் கொதித்து எழுந்தது. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு அப்படியே ரத்தம் எல்லாம் சூடேறியது. என்னடா நம்மளால எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழல், என்னடா இப்படி உங்களுக்கு இருந்துச்சா என்னன்னு தெரியல. சில சமயங்கள் எனக்கு அந்த மாதிரி வந்திருக்கிறது. ஆனா இப்ப அந்த சம்பவங்களை யோசிக்கிறேன். ஆனா அந்த அளவுக்கு என்னுடைய ரத்த ஓட்டம், ரத்த நாளங்கள் விரிவடைவதில்லை, கொதிக்கிறது இல்லை. நான் வேற மாதிரி அதை அணுகுகிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, டைம் வேறு சில காரியங்களை மாற்றுகிறது. உங்க லைஃப்லையும் காலம் எல்லாத்தையும் மாற்றும். தயவு செய்து இதை மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து நம்பர் ஃபோர், மற்றவர்களுடைய அபிப்பிராயங்களை தேடுவதற்கு ஒரு எல்லை இருக்கு. அவங்க அபிப்பிராயமே தேவையில்லைன்னு சொல்லல, மற்றவங்க பத்தி எந்த கவலையும் எனக்கு இல்லை அப்படி நடக்கக்கூடாது. அதுவும் மிகப்பெரிய ஆபத்தாய் போய்விடும். ஆனா அதீதமா கவலைப்படுதலையும் விட்டுருங்க நீங்க. அதற்கு ஒரு எல்லை கோடு இருக்கிறது. ஒரு பாடல் இப்படியா இருக்கிறது, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், இதுதான் வையகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அல்லவா? இது ஒரு கவிஞன் வந்து அனுபவித்து எழுதி இருக்கிறார் என்று நினைக்கிறேன். உண்மைதான். ஆனா நாம இதை என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வரணும். பைபிள்ல இப்படி ஒரு வசனம் இருக்கிறது, எல்லாரும் பேசுறத காது கொடுத்து கேட்காத, அப்படி கேட்டே ஆகணும்னு விருப்பப்பட்டேன்னா உன் வேலைக்காரன் உன்னை நிந்திக்கிறான், அதாவது தவறாய் பேசுகிறதையும் நீ காது கொடுத்து கேட்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு நல்ல ஒரு பிராக்டிக்கல் அட்வைஸ். நாம ஒரு கம்பெனியில ஓனரா இருந்தா நல்லா எல்லாரையும் வேலைக்கு வச்சு நல்ல சம்பளம் கொடுத்து நல்லா பார்த்துக்கிட்டா கூட அவங்க நமக்கு நல்லா தான் இருப்பாங்க, நல்லா வேலை செய்வாங்க. ஆனாலும் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மளை பத்தி குறை பேசிட்டு இருப்பாங்க. அது இயல்பு. அதை தான் அந்த வசனம் சொல்ல வருது. அதை நான் உட்காந்து ஒட்டு கேட்டு காது கொடுத்து கேட்டேன்னா அவ்வளவுதான், என்னால வேலையை செய்ய முடியாது, இவனுக்கா அவ்வளவு சம்பளத்தை தூக்கி கொடுத்தோம். இது இயல்பு. அவங்க அப்படிதான் பேசுவாங்க. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு நல்லா தான் வந்து வேலை செய்வாங்க, நம்மளை இது பண்ணுவாங்க, நம்மளை மரியாதை கொடு, எல்லாம் ஓகே தான். ஆனா அப்படி போகும்பொழுது சில சமயங்கள்ல அவங்க நம்மளை பத்தி பேசுவாங்க. இது இயல்புங்க. சில சமயங்கள்ல மற்ற குடும்பத்தினர் நம்மை பற்றி பேசுவது என்பது இயல்பு. நல்லா இருந்தாலும் பேசுவாங்க. இந்த மாதிரி தப்பு நினைச்சுன்னா பேச மாட்டாங்களா? பேசதான் செய்வாங்க. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு எல்லைக்கோடு இருக்கிறது. அவங்களே சில சமயங்கள் அதை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா நாம அதுல போட்டு மனசுக்குள்ள வச்சுக்க கூடாது. அதனால மற்றவர்களுடைய அபிப்பிராயத்தை தேடுவதற்கு ஒரு எல்லை இருக்கு. கடைசியா பேரண்ட்ஸுக்கு மாத்திரம் ஒரு சில விஷயங்களை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். பெற்றோர்களை, உங்களுடைய திருமணத்துல உங்களுடைய சுயமரியாதையா உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையா என்று மட்டும் பாருங்க. ஏன்னா உங்க உறவினர்கள் முன்னாடி நீங்க பெரிய அளவு ஒரு கௌரவத்தை தேடுவதற்காக தாம் தூம்னு கல்யாணத்தை நடத்திட்டு நாளைக்கு உண்மையிலே அந்த பையன் மிக மோசமானவன்னு தெரிந்தாலும் கூட அந்த பிள்ளைகிட்ட ஐயோ நம்ம மான மரியாதை போயிரும்பா, எப்படியாவது நீ அங்கேயே இரு, நீ ஏதாவது ஒண்ணு பண்ணு என்பது போன்ற வார்த்தைகளை நீங்கள் சொல்லும் போது அந்த பிள்ளையால வாழ முடியாது. நீங்களே உங்க பிள்ளைக்கு குழி தோண்டி உங்க பிள்ளைகளை புதைக்கிற அளவுக்கு நீங்க காரியத்தை செய்றீங்க. அந்த பிள்ளைகளால உங்ககிட்ட ஃப்ரீயா பேச முடியாது. நல்லா யோசிங்க. நம்பர் டூ, பணமா பிள்ளையின் வாழ்க்கையான்னு பாருங்க. பெரிய பணக்கார குடும்பத்துல கட்டி கொடுத்துட்டா உங்களுக்கு பெருமையா இருக்கலாம், உங்க பிள்ளைக்கும் பெருமையா இருக்கலாம். ஆனா அங்க பெருமையை விட அந்த குடும்பத்துக்கு எது தேவை? பொறுமை தானே தேவை. எல்லா பிரச்சனைகளையும் அந்த கணவன் பொறுமையா இருக்கிறாரா? உங்க மகள் பொறுமையா போறாளா? கொஞ்சம் வருமானம் வந்தா கூட சந்தோஷமா அவங்க இருக்கிறாங்களா? இதை பாக்குறது, என் பிள்ளை நல்லா இருப்பாளா சந்தோஷமா இருப்பாளான்னு பாக்குறதை விட்டுட்டு பணக்கார குடும்பம் என்று மாத்திரம் நீங்க ஒரு கிரைட்டீரியாவை வச்சுக்கிட்டு கட்டி கொடுத்தீங்கன்னா இதாங்க பிரச்சனை. ஒருவர் கேட்கிறாரு இருநூறு பவுன் எனக்கு வேணும், இல்லாட்டி இந்த கல்யாணம் நடக்காதுங்கன்னு சொன்னா அடுத்த நிமிஷம் அந்த திருமணத்தை நம்ம நடத்தவே கூடாது. புரிஞ்சுக்குங்க நல்லா. எந்த காலத்துலங்க இருக்கிறீங்க? இப்ப எல்லாமே அப்படித்தாங்க. இல்லை, நாம ஸ்டேட்டஸ் பிரகாரம் தேடும் பொழுதுதான் அந்த பிரச்சனை வருது. அவங்க அவங்களுடைய ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி இதை எதிர்பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஆனா நல்லா தெரிஞ்சுக்குங்க, நீங்க செய்யறத செய்யுங்க, உங்க விருப்பம் அப்படின்னு சொல்ற குடும்பம் கூட பரவாயில்ல. நான் அதாவது ஒரு சாமானியனுடைய பார்வையில பாக்குறேன். கிறிஸ்டியானிட்டி அப்படின்னு சொல்லி நான் ஒரு போதகனா இருக்கிறேன். கிறிஸ்டியானிட்டின்னு சொன்னா நீங்க வாங்கவே கூடாதுன்னு போதிக்கிறேன். நீங்க எக்காரணம் கொண்டு கேட்காதீங்க, வாங்கவும் கூடாது. ரைட், ஓகே, அது விட்டுடலாம். இப்போ ஒரு சாமானியனுடைய பார்வையிலிருந்து பேசுறதுனால சொல்றேன். இந்த கட்டாயப்படுத்தி கேட்கக்கூடிய திருமணத்துல கவனமா இருங்க ப்ளீஸ். பணமா வாழ்க்கையான்னு பாருங்க. அடுத்து இந்த அனுசரித்து செல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா அதையே நீங்க இருபத்தி நாலு மணி நேரமும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா அது பயங்கரமான மன உளைச்சலை ஏற்படும். உங்க பெண் மேல தப்பே இல்லாம திரும்ப திரும்ப நீங்க இதை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிள்ளை உயிரை விடுறதை தவிர வேற வாய்ப்பே இருக்காது. அடுத்து உறவினர்கள், ஃபைனலா நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த உறவினர்களுக்கு நீங்க கொடுக்கிற முக்கியத்துவம் இந்த இடத்துல மட்டும்தான். ஆனா உண்மையிலே உறவினர்களுக்கு நாம கொடுக்குற முக்கியத்துவம் எப்படி இருக்கு தெரியுமா? முக்கியத்துவமே கிடையாது, மதிக்கவே மாட்டோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் நடந்த இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, அவங்க பத்திரிகையில இவங்க பேரை உண்மையிலே ஜென்யூனா மறந்து விட்டாங்க. இயல்பு தான். சில சமயங்களில் நல்ல நெருங்கிய ஆளா இருந்தா கூட திடீர்னு ஏதோ ஒரு பிள்ளையா அந்த மாதிரி சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்குல்லவா? அடுத்த நிமிஷம் இந்த ஃபேமிலி பயங்கரமான பிரச்சனை பண்ணிட்டாங்க, உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க. வாழ்நாள் முழுவதும் நீ அந்த பக்கமே நாங்கள் போக மாட்டோங்கிற அளவுக்கு அவங்க வந்து மன்னிப்பு கேட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க, வாய்ப்பே கிடையாது. கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்லும்போது, நாங்கள் ஒரு பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க, சுத்தமாக பேச்சுவார்த்தையே கிடையாது. என்னன்னா அடிப்படை எங்க ஆரம்பிச்சதுன்னா அந்த பத்திரிகையில பேர் போடாதது. அதுக்கப்புறம் வந்து மன்னிப்பும் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷம் பேசல. இதுதான் உறவுகளுக்கு நம்ம கொடுக்கிற மதிப்பு. சர்வசாதாரணமா சண்டை போடுறோம் உறவுகிட்ட, அவனை பன்னெண்டு வருஷம் கூட பேசாம வச்சிருப்போம். ஆனா அந்த பன்னெண்டு வருஷம் பேசாம இருக்கிறவன் என்னை பத்தி என்ன நினைக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம பிள்ளைய காவு கொடுத்துருவோம். உறவினர்களோட அப்படி பார்த்தா அன்பா என்ன பண்ணாலும் கூடையில இருக்கணும். சர்வசாதாரணமா அவங்களோட சண்டையும் போடுவோம், எத்தனை வருஷம் ஆனாலும் பேசாமலும் இருப்போம். அப்படிப்பட்டவர்கள் என்னை பத்தி பெருமையா நினைக்கணுங்கிறதுக்காக என்னுடைய பிள்ளையையும் நம்ம பலி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையில தான் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால உண்மையிலே உறவுக்கு நம்ம மதிப்பு கொடுக்குறோமான்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா அவர்களுடைய நினைப்புக்கு மதிப்பு கொடுக்குறோம், அதுவும் கிடையாது. எப்ப வேணாலும் அவங்கள திட்டுவோம், எப்ப வேணாலும் சண்டை போடுவோம், வேணான்னு சொல்லி ஒதுக்கி வைப்போம், பன்னெண்டு வருஷம் கூட பேசாம இருப்போம். அதுதான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு மரியாதை. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நாம அந்த உறவுகளுக்காக என் மகளை, தவறே செய்யாத என் மகள் அந்த இடத்துலதான் இருந்தே ஆகணும்னு சொல்லி சண்டை போட்டு கொண்டிருப்பது எந்த விதத்துல நியாயம்? ஸோ இந்த மாதிரி அவங்க மனசுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. கடைசி அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, சரி இனி வாய்ப்பு கிடையாது, நான் செத்தே போயிடுறேன். இதெல்லாம் ஒரு செகண்ட்ல அவங்க மனசுல ஃப்ளாஷ் ஆகிட்டு போகும். இனியெல்லாம் வாழ முடியாது, வீட்டில் போய் அப்பா பேச்சு கேட்க முடியாது, உறவினர்கள் பேச்சை வாங்க முடியாது, அதுதான். ஆனால் இப்படிப்பட்டவங்க செத்துட்டாங்கன்னா நாம விடுற டயலாக் மட்டும் பயங்கரமா இருக்கும். நீ மட்டும் அப்படியே வந்திருந்தாலே நான் வச்சு பார்த்துருப்பேமான்னு டயலாக் விடுவோம். ஆனால் அது உண்மை இல்லை. அந்த பிள்ளை சாகிறத விட மோசமான சாவை அந்த பிள்ளைக்கு நாம் கொடுத்து விடுவோம். வார்த்தையிலே கொன்று விடுவோம், பார்வையிலே கொன்று விடுவோம். இது தப்பு பண்ணிட்டு நடக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்காக நான் பேசுறேன். தப்பே பண்ணாம பாதிக்கப்பட்டு கணவன் வீட்டுல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்காக நான் பேசுறேன். இது ஒரு சாமானியனுடைய பார்வையிலிருந்து பேசுறேன். நான் ஒரு போதகனா பேசல, ஒரு தகப்பனா பேசுறேன். இனிமேல் இப்படி யாராவது சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னா நம்மளுடைய சிந்தை என்னவா இருக்கும்னா, ஏதோ ஒரு விதத்துல நானும் இது ஒரு காரணமா இருக்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமே இல்லைன்னு இருக்கக்கூடாது. ஸோ நம்ம பிள்ளைகளை பேரண்ட்ஸ் நீங்க பார்த்துக்குங்க. நீங்க கொடுக்குற தைரியம் அவங்கள பாதுகாப்பா, சரி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற அந்த அந்த ஹோப் அவங்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்கும். என் வீட்டுக்கு போனால் அவங்க அதை என்ன புரிஞ்சுக்குவாங்க, அட்லீஸ்ட் நான் பேசினா புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையாவது அவங்களுக்கு கொடுக்கணும். நாம் எடுத்தோம் கவுத்தோன்னு நம்மளை திட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையாவது கொடுங்க. இதற்கு நேர்மாறா சில பேரண்ட்ஸ் இருப்பாங்க, கணவனை விட்டு இருபத்தி நாலு மணி நேரம் பிரித்து தாங்கிட்டே வச்சுக்கிட்டு இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அது வேற கதை. ஃபேமிலி எடுத்துக்கிட்டா நிறைய பிரச்சனை போயிட்டே தான் இருக்கும். நான் அதை பற்றிலாம் பேசலை. இந்த ஒரு சூழலில் இதை உங்க கூட கூட பகிர்ந்து கொள்ளணும்னு விருப்பப்பட்டேன். சரி, ஓகே, அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless.